எதிர்நீச்சல் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சக்தி ஜனனிக்கிட்ட ஒரு ரகசியத்தை சொல்கிறாங்க. இதை பார் ஜனனி, அன்னைக்கு செல்ஃபோன் எடுக்கிறதுக்காக அண்ணனோட ரூமுக்கு போனல, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு பெண்ணு எங்கள் அண்ணனுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்கங்கிறாங்க.
நான்
எது லெட்டர் எழுதியிருந்தாங்களா? அதுக்கு என்ன இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேங்கிறாங்க. ஆமாம் ஜனனி, அந்த லெட்டரில் அவ்வளோ பெரிய விஷயம் அடங்கியிருக்குங்கிறாங்க. அவ்வளோ பெரிய விஷயம் அடங்கியிருந்த லெட்டர் இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் அது செல்லுமா அப்படின்னு கேட்கவும், கண்டிப்பாக அது ஒரு ரகசியமான லெட்டராக இருந்ததுனால தானே இவ்வளோ வருஷமாக அதை பாதுகாப்பாக வச்சுருந்துருக்காருன்னு சொல்கிறாங்க. இது கேட்ட ஜனனி, ஓ அப்படி சொல்ல வரியா? அப்போ அந்த லெட்டரில் இருக்கிறதெல்லாம் உண்மைதான் நீ நம்புறியா ஜனனி? எங்கள் அண்ணனை பற்றி யாராலும் அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. எங்கள் அம்மாவே அவன் கண்டுபிடிக்க முடியாது.
அவரோட
குணமே அம்மா கிட்ட காட்டுற முகம் வேற, அவரோட சுயரூபம் வேற ஜனனி. அவரை பற்றின ரகசியங்கள் ஏதோ ஒன்று ராமேஸ்வரத்தில் தான் ஒளிஞ்சிருக்கு. அது என்னங்கிறத நான் கண்டுபிடிச்சே ஆகணுங்கிறாங்க சக்தி. இது கேட்ட ஜனனி, சரி சக்தி, அதுக்கு முன்னாடி போட்டோகிராஃபர் அஸ்வினை போய் நம்ம பார்க்கலாம்.
சக்தி
இவரோட ரகசியங்கள் அத்தனையும் அவங்கிட்ட ஒரு காப்பி இருக்கிறதா சொன்னால இருக்கிற அந்த ஆதாரங்களையும் ரகசியங்களையும் வாங்கினா மட்டும்தான் நம்ம ஜெயிச்சதுக்கான அடையாளம் சக்தி.
அவங்கிட்ட
அது இல்லைன்னா இப்போ இவர்கிட்ட நம்ம எதுவும் பேச முடியாது, என்ன செய்யறதுங்கிறாங்க. இதை பார் ஜனனி, நான் பார்த்துக்கிறேன், நீ மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத.
எல்லாம்
காலையில் நான் போய் அஸ்வின் பார்க்குறேன், அவங்ககிட்ட இருந்த அந்த சிசிடிவி ஆதாரம் எல்லாமே நான் வாங்கிட்டு வரேன், நீ கவலைப்படாதேங்கிறாங்க. சரி சக்தி, நாளைக்கே அந்த வேலையை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தியை பார்த்த ஜனனி மனசுல இருக்கிற அத்தனையும் கொட்டுறாங்க. சக்தி, இவ்வளவு அமைதியாக இருக்கிற உன் வாழ்க்கையில நான் வந்ததுக்கப்புறம் உன்னால நிம்மதி இழந்துட்டோமேன்னு நீ நினைச்சு பார்த்துருப்பியா, இல்லை வருத்தப்பட்டிருக்கியான்னு கேட்குறாங்க ஜனனி. என்ன ஜனனி இப்படி சொல்ற? என் குடும்பம் இருக்கிற நிலமையில நீ வந்து சேர்ந்தது எனக்கு பெரிய கிஃப்ட். நீ எனக்கு கிடைச்சிருக்கிற ஒரு நல்ல பார்ட்னர், அதான் நான் நினைக்கிறேங்கிறாங்க. இல்லை சக்தி, நான்லாம் இப்படிப்பட்ட ஆளே கிடையாது. எங்கள் அப்பா பொத்தி பொத்தி அவ்வளோ அழகாக வளர்த்துனாரு. ஆனால் இப்படி ஒரு குடும்பத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் நான் இப்படி ஒரு எதிராக மாறி நிற்கிறேன். ஆனால் உன்னை நினைக்கும் போது எனக்கு மனசுக்குள்ள வருத்தமாக இருக்குது தெரியுமா? ஒரு அழகான அன்பான பையன் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழ முடியலையேங்கிற ஒரு ஏக்கம் இருக்குது. உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியலையேங்கிற வருத்தமும் இருக்குதுங்கிறாங்க ஜனனி. இதை பார் ஜனனி, எங்கள் அண்ணனுங்க எல்லாரும் பண்ணுற அட்டகாசத்துக்கு நீ தான் சரியான ஆளுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் நம்ம சேர்ந்து வாழும்போது நம்ம கூட சேர்ந்து பயணம் பண்ணுறவங்களுக்கும் நல்லா இருக்கணும்ல. அப்படி என் கூட பிறந்த பிறப்புகளாக இல்லையேன்னு எனக்குள்ள ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது ஜனனி. சரி, அவங்கள எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு தானே இருக்கோம். அது வரைக்கும் அது சந்தோஷந்தாங்கிறாங்க சக்தி. இது போதும் சக்தி, நான் உன் மேலே வச்சிருக்கிற காதலை உண்மைன்னு சொல்றதுக்கு எனக்கு இது போதும் அப்படின்னு ஜனனி சொல்லவும் சக்தியும் தன்னோட காதலை ஜனனி கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க.
சக்தி
பொழுது விடிஞ்சதும் விஷாலாட்சி வந்து பார்க்குறாங்க. அங்கே கதிர், ஞானம், கரிகாலன் மூணு பேரும் உட்காந்துருக்கிறதா பார்த்துட்டு, என்னடா விடிஞ்சு விடியாதுக்கு முன்னாடி மூணு பேரும் இப்படி உட்காந்துருக்கீங்களே, என்னாச்சு? எப்பா பால்கனியில் படுக்க சொன்னார்களே மகராசிக, படுத்து தூங்குனீங்களான்னு கேட்குறாங்க. நான் தூங்கினோம், உருண்டோம், பிறண்டோம், கொசு கடையில் தூக்கமே வரலைங்கிறாங்க.
எங்க தூ
ஏன் என்னோட ரூமுக்காவது வந்திருக்கலாமல்லங்கிறாங்க விஷாலாட்சி.
ஆமாம், நீங்கள் மூணு பேர் இங்கே இருக்கீங்க, பெரியவன் எங்கப்பா இன்னுமா தூங்குறான்னு கேட்குறாங்க. அவர் எங்கே தூங்குனாரு?
விடிய
விடிய விடிய இதே மாதிரி தான் உட்காந்து இருந்துட்டு நாங்கள் வந்ததுக்கப்புறம் விடிஞ்சதும் அவர் அவர் ரூமுக்கு போயிட்டாருன்னு சொல்கிறாங்க கரிகாலன். அடப்பாவிகளா, அவனும் தூங்கவே இல்லையா? பாவம், என் ரூமுக்காவது எல்லாரும் வந்திருக்கலாமல்லப்பா. சரி சரி, அவளுகெல்லாம் எழுந்திருச்சு சமையல் கட்டு பக்கம் போனாளுகளா, காப்பி தண்ணி ஏதாவது வச்சு கொண்டு வந்தாளுகளான்னு கேட்குறாங்க விசாலாட்சி. என்னத்த இது, இவ்வளவு போர்க்களம் நடந்திருக்கு, திரும்ப காப்பி தண்ணியை கொடுத்து எல்லாம் சமாதானமாக இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவங்கெல்லாம் இன்னும் யாரும் எழுந்திருச்சு வரல. மகாராஜாவும் மகாராணியும் இன்னும் உறங்கிக்கிட்டு இருக்காங்க, அவங்க எப்படி அதுக்குள்ளே வந்து காப்பி தண்ணி வச்சு கொடுப்பாங்கங்கிறாங்க கரிகாலன். ஓஹோ, இன்னும் மகாராணி உறங்கிக்கிட்டு இருக்காளா? அந்த விடியா மூஞ்சி மூஞ்சியில கண்ணு தான் பெரிய மொட்டை மொட்டை கண்ணா இருக்கு. இருக்கிறத ஆளாக்கு மாதிரி இருந்தாலும் பம்மி பார்த்துக்கிட்டு அப்படியே பெரிய கண்ணழகின்னு நினைக்கிறா.
பம்மி
இவளுக்கு எல்லாருமே சரியான ஆளுகளடா, இல்லை என்னெல்லாம் வேலை பார்த்துருக்காளுக, ஆனால் திரும்பவும் இந்த வீட்டுக்கு வந்திருக்காளுகன்னா எல்லா வேலையும் திரும்ப செஞ்சுதான் ஆகணும். இந்த வீட்டு மகராசிக பெரிய பெரிய சதி திட்டமெல்லாம் போட்டுட்டு இருக்காளுக. இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவளுகளோட ஆட்டத்தை அடக்கி வைக்க போறோம் பாருங்கிறாங்க விசாலாட்சி. அப்படியாத்த சொல்றீங்க? பெரிய மாமா என்னடானா ஒரு வாரம் பொறுங்கிறாங்க, நீங்க என்னடானா இன்னும் கொஞ்ச நாள் பொறுங்குறீங்க. ஆனா இங்க நடக்கிறதுக்கெல்லாம் பார்த்தா அவங்க ஆட்சி மாதிரி தானே இருக்குதுங்கிறாங்க கரிகாலன். இருக்குண்டா இருக்கும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அப்ப கதிர் கோவத்தோட போனதும், டேய் தர்சா முதல்ல கதவை திறடா அப்படின்னு காலால் உதச்சிட்டு இருக்காங்க.
கதவு
இது கேட்டு ஜனனி ஓடி வந்ததும், ஐயோ நீ கல்யாணமான மனுஷன் தானே, ஐயா உனக்கு நல்லது கெட்டது எதுவுமே தெரியாதா? இப்போ தூங்கிட்டு இருக்கிறவங்களை எதுக்கு எப்படி வந்து எழுப்பிக்கிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க.
அட
கல்யாணமானவங்க தான் எழுப்பக்கூடாதா? அப்போ நான் கல்யாணம் ஆகாதவன் தானே, நான் எழுப்புறேன் அப்படின்னு சொல்லி கரிகாலன் கதவை தட்டு தட்டுன்னு தட்டிட்டு இருக்காங்க. அங்கே தர்ஷினி ஓடி வந்து, ஐயோ கரிகாலா வளர்ந்துருக்கே, உனக்கு கொஞ்சமாச்சு அறிவு இருக்கா?
ஆழ்த்த
இதை பார், இனிமே கதவு மேலே கை வச்சா கையை முறிச்சு போடுவேன் பார்த்துக்கோ, அப்படி ஓரமா நெல்லு, உன் வயசுக்கு நீ பேசுகிற பேச்சா இது, அப்படி ஓரமா நெல்லுங்கிறாங்க.
வாமா
குங்பு தலைவி பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பசங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இதெல்லாம் இவங்களுக்கு தேவைதானா? கதவை தட்டி எழுப்பக்கூடாதுங்கிற பெரிய மீட்டிங்கே போட்டு எங்கள் எல்லாத்தையும் பால்கனியில் உருளை விட்டுட்டு இவங்க மட்டும் பெரிய ரூமில், அதுவும் ஏசி ரூமில் உழவு மஞ்சள் மெத்தியில் உறங்கிக்கிட்டு இருப்பாங்களாங்கிறாங்க.
இவங்க
ஆமாடா, அவங்க தூங்குவாங்க, அவங்க இந்த வீட்டு வாரிசு அப்படி தாண்டா இருப்பாங்க, நீ ஓரமாக நில்லு அப்படி தர்ஷினி எல்லாத்தையும் ஓரங்கட்டுறாங்க. இதை பார்த்த கதிர் வந்து, ஏய் என்ன நினச்சிட்டு இருக்கிற? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், இந்த ரெண்டு நாளாக ரொம்ப தான் எல்லாருமே ஓவரா ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறீங்க, ஏதோ ரகசியத்தை மறைச்சு வச்சிருக்கிறீங்கிறீங்க, எதையோ சாதிச்ச மாதிரி பெரிய சாதனை பண்ணிட்டு வந்து நிற்கிற மாதிரி நிற்கிறீங்க.
இதெல்லாம்
ரொம்ப நாளைக்கு செல்லாது தெரியுமா, இன்னும் ஒரே வாரம் தான் பொறுங்க, எல்லாத்தையும் கலப்புறேன், தெரிச்சு ஓட போறீங்க பாருங்கங்கிறாங்க கதிர்.
ஆ
ஆமா, பண்ணாட்டிக்கு வந்துட்டான் பண்ணாடி, நீ பேசாம ஓரமா ஒழுங்கா நில்லடாங்கிறாங்க சக்தி. டேய் சக்தி, நீ செய்யறது சரியில்லடா, உன் பொண்டாட்டி கூட சேர்ந்துக்கிட்டு சரியான அலப்பறை பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறியாங்கிறாங்க ஞானம். ஆமாம்மா, கேட்கணும்னு நினச்சிருந்தா மேல் மாடியில் உட்காந்துருக்காரே உங்கள் அண்ணாரு, ஏன் கேட்காம இருக்காரு? அப்போ அவரோட ரகசியம் என்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குதுன்னு தானே அர்த்தம். இத்தனை பேர்த்த கேட்டவர் என்கிட்ட மட்டும் எதுவும் கேட்காம இருக்காருன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சுதா?
இதை பாருடா கதிரு, நீ ரொம்ப தான் துள்ளாத ஆடாத, கூடிய சீக்கிரம் உனக்கும் ஞானத்துக்கும் உங்கள் மண்டையில் பெரிய இடியை உங்கள் அண்ணன் இறக்கத்தான் போறாரு, அதையும் நீங்கள் பார்க்கத்தான் போறீங்கிறாங்க.
டே
சும்மா கத்திக்கிட்டே இருக்காதடா, பேசாமல் உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போடா. எப்போ பார்த்தாலும் அண்ணனை பற்றி அது இது குறை சொல்கிறதே வேலையாக போச்சு எனக்கு. அவர் வீட்லேயே இருந்துக்கிட்டு அவர் போடுறதை தின்னுக்கிட்டு என்ன லொல்லு பேசிகிட்டு இருக்கிறீங்க, எல்லாத்தையும் சோழி முடிச்சு விட்டுறேன் பாரு, இன்னும் ஒரு வாரம் பொறுங்கிறாங்க. அப்போ ஜ ஹலோ மிஸ்டர் கதிர்வேல், நானும் அதை தான் சொல்கிறேன், இன்னும் ஒரே வாரம் பொறுத்துருங்க, என்ன நடக்க போகுதுன்னு நல்லா பாருங்கங்கிறாங்க ஜனனி.
என்ன
என்னத்த ஒரு வாரத்தில் நீ கிழிக்க போகிற, ஒழுங்கா பொட்டியை கட்டிக்கிட்டு இங்கேருந்து வெளியில் கிளம்புங்க முதல்ல எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கதிர். ஜனனி, நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாமா, இவங்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. தர்ஷா பார்கவி இவங்க பேசுறது எல்லாம் தூக்கி போட்டுட்டு உங்கள் வேலையை பாருங்கப்பான்னு சொல்லிட்டு அங்கே சக்தி ஜனனி ரெண்டு பேரும் ஃபோட்டோகிராஃபர் அஸ்வினை பார்க்கறக்காக போயிருக்காங்க.
இவை ஃபோட்டோ என்ன
ஜனனி, இந்த ஃபோட்டோகிராஃபர் இன்னும் வரலையேங்கிறாங்க. சரி திரும்பவும் ஒருக்கா ஃபோன் பண்ணி பாரு சக்திங்கிறாங்க. ஃபோன் பண்ணி நான் பிரபு பேசுகிறேன், நீ சீக்கிரமாக நான் சொன்ன லொக்கேஷனுக்கு வந்து சேருங்கிறாங்க. அப்போ ஃபோட்டோகிராஃபர் சக்தியை பார்த்ததும் சார் நீங்களாங்கிறாங்க. ஆமாம் நான் தான், எங்கள் அண்ணனை பற்றின ரகசியங்களெல்லாம் உங்ககிட்ட ஒரு காப்பி இருக்கிறதா அந்த அறிவுக்கரசியும் சொல்லியிருக்கா, அந்த ஹெவினும் சொல்லியிருக்கான், உங்ககிட்ட நிச்சயமாக அந்த ஆதாரங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அவன் உன்னை கூட்டு சேர்த்துக்கிட்டு தானே அறிவுக்கரசிக்கிட்ட பணம் கேட்டிருக்கான், அந்த ஆதாரம் உங்ககிட்டயும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதல்ல, நீ அதை கொடுன்னு கேட்குறாங்க.
அப்போ
சார் இதனால எனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நீங்கள் பார்த்துக்கணும் சார். ஹெவினே பாவம், அவன் பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் இந்த மாதிரி ஒரு சாவை தேடி போயிட்டான். அந்த குணசேகர் சாரை பற்றின விஷயங்களை எல்லாமே அறிவுக்கரசிக்கிட்ட காட்டுனதுனால தான் அறிவுக்கரசி ஹெவினை கொலை பண்ணிட்டாங்க. ஆனால் இதனால திரும்பவும் எனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடாமல் நீங்கள் பார்த்துக்கணும் சாருங்கிறாங்க. டேய் அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராதுடா, அவர் என்னோட அண்ணன் தான், கூட பிறந்த அண்ணன், வீட்டில் பெரிய அலப்பறை பண்ணிட்டு இருக்காரு, அவர் எப்படியாவது நான் உள்ளே பிடிச்சி போடணுங்கிறதுக்காக தான் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்தால் மட்டும்தான் என்னால் இந்த காரியத்தை செய்ய முடியும். ஒரு குற்றவாளி வெளியில் நடமாடக்கூடாது, அது கூட பிறந்தவனாவே இருந்தாலும் சரி. அதுக்காகத்தாண்டா நான் உங்ககிட்ட இவ்வளவு தூரம் கெஞ்சி கேட்டுட்டு இருக்கேன். நீ இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை எனக்கு கொடுத்ததுனால உனக்கு ஒரு நன்மை, ஏதாவது ஒரு நன்மையை நான் உனக்கு செய்யணும்னு நினைக்கிறேன். இதனால உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, எல்லாம் நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க. சரி சார். கல்யாண மண்டபத்தில் அறிவுக்கரசியை மாட்டி விட்டதுக்காகவே அவன் இன்னும் என் மேலே சரியான கோபத்தில் இருப்பாள். குணசேகரன் பற்றின ரகசியங்கள் அத்தனையும் என்கிட்ட இருக்கிறது தெரிஞ்சால் நிச்சயமாக என்னை கொலை பண்ண கூட தயங்க மாட்டாங்க சார். தயவுசெய்து இந்த விஷயமா இனிமேல் என்கிட்ட யாரும் வந்து பேசாத அளவுக்கு நீங்கள் தான் பார்த்துக்கணுங்கிறாங்க. டே யாரும் எதுவும் பேச மாட்டாங்கடா, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் கூட அப்படின்னு சக்தி ஜனனி ரெண்டு பேரும் அந்த பென்ட்ரைவை வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே கதிர் ஞானம் ரெண்டு பேரும் ஆமாம் இந்த சக்தி ஜனனி இவ்வளவு தூரம் முடிச்சு திரும்பவும் வெளியில் எங்கேயோ போகிறான் வர்றான், எதுக்கு தான் போகிறான்னு ஒன்றுமே தெரியல, ஏதோ ஒரு பெரிய வேலை பார்த்துட்டு இருக்கான்னு வேணா நல்லா தெரியுதுங்கிறாங்க கதிர்.
திரும்ப
ஆமாண்டா கதிர், இவன் என்னதான் பண்ணுறான்னு தெரிய மாட்டேங்குது, இவளுக்கு காலை உடஞ்சும் புத்தி வரல பாரு, எப்படி தாங்கி பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறான்னு.
இவளுக்கு
எல்லாம் இவன் பண்ணுறதுதான்டா, இவன் தாண்டா இந்த வீட்டு பொம்பளைங்களை தலை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறான். இவனை முதல்ல கை காலை உடச்சி போட்டால் சரியா போயிருன்னு ஞானம் சொல்கிறாங்க. ஆ அதையும் செஞ்சிடுறேன், இன்னும் ஒரு வாரம் பொறுங்கங்கிறாங்க கதிர். ஆமாம் அந்த ஒரு வாரம் ஒரு வாரம்னா அந்த ஒரு வாரத்தில் அண்ணன் என்னடா பண்ண போறாருங்கிறாங்க. அதுதான் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சரி என்னதான் நடக்குதோ பார்ப்போம், அண்ணன் சொல்லிட்டாரல பார்த்துக்கலாங்கிறாங்க ஞானம். சக்தி நான் ராமேஸ்வரம் போகிறேங்கிறாங்க. ஜனனி சொல்கிறாங்க, இதை பார் சக்தி, நீ தனியாக போக வேண்டாம், நானும் கூட வரேங்கிறாங்க.
ஜ ஜனனி உனக்கு காலில் அடிபட்டு இருக்கு, நீ ஏன் கஷ்டப்படுற, நான் மட்டும் போயிட்டு அது என்னென்னு பார்த்துட்டு வரேங்கிறாங்க. இல்லை சக்தி, எவ்வளையோ தாண்டி வந்தாச்சு, ராமேஸ்வரம் வரைக்கும் தானே, நானும் வரேன் சக்தி, எதுவாக இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்தே பயணிக்கலாங்கிறாங்க. இதை கேட்ட சக்தி சரி ஜனனி கிளம்பு போலாங்கிறாங்க.
நியூஸ்
அங்கே ராமேஸ்வரம் மண்ணில் கால் எடுத்து வைக்கிறாங்க சக்தியும் ஜனனியும்.
குண
குணசேகரனுக்கு வந்த லெட்டரில் இருக்கிற அட்ரஸை தேடி போயிருக்காங்க. அங்கே தேடி போகும்போது அங்கே ஒரு அம்மா இருக்காங்க, வயசான அந்த அம்மா. அவங்க கிட்ட போய் இந்த லெட்டரில் இருக்கிற விஷயங்களை விசாரிக்கிறாங்க. குணசேகரனா அவன் ஒரு துரோகியாச்சேங்கிறாங்க. அந்த துரோகியை பற்றி விசாரிக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோங்கிறாங்க. அப்படியா எப்பா, அவன் வருவான்ப்பா, வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வந்து நாலு நாள் மூணு நாள் தங்கிட்டு தான் போவான். ஏன்னா அவனோட பையன் இங்கே இருக்கான், அவன் பையனை பார்க்கறக்காகவே வருவான்னு சொல்கிறாங்க. இது கேட்டதும் ஜனனி சக்திக்கு தூக்கி வாரிப்படுது. எது அவருக்கு இன்னொரு குடும்பம் இருக்காங்கிறாங்க. ஆமாப்பா, இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது, அவனுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, அவனால் பாதிக்கப்பட்ட ஜீவன்கள் இங்கே வாழ்ந்துக்கிட்டு தான்ப்பா இருக்குங்கிறாங்க.
இது
சரி நான் அவங்கள பார்க்க முடியுமா அப்படின்னு சக்தி கேட்கவும் அந்த அம்மா ஒரு அட்ரஸை சொல்கிறாங்க. அங்கே தேடி போய் பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா ஆதி இருக்காரு. ஆதித்யாவை பார்த்ததும் சக்தியும் ஜனனியும் ஒரு நிமிஷம் மிரண்டு போகிறாங்க. ஏன்னு கேட்டால் குணசேகரோட குணம் அப்படியே ஆதித்யாவுக்கு இருக்கு. ஆதி குணசேகர் நாட்டவே ஆதியும் இருக்காரு. இவரோட பேச்சு ஒரு நடையாகட்டும் கம்பீரமாகட்டும் எதுவுமே சரியில்லையே ஜனனி, அப்படியே உரிச்சு வச்ச மாதிரி அண்ணனோட குணத்தோடவே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜனனி சக்தி ரெண்டு பேரும் இவர்கிட்ட போய் பேசலாமா வேண்டாமான்னு தயங்கி நிற்கிறாங்க. ஆதியே பார்த்துட்டு என்னது எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு அதிகார குரல்ல கேட்குறாங்க.
மதுரையில
இருந்து ஆதி குணசேகரனோட தம்பி சக்தி வந்திருக்கேன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் அப்படியே சுட்ட மாதிரி ஆதி ஆக்ரோஷமா கத்துறாரு.
நெருப்பு.
இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.